கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள பழமையான கோவில்களில் கைலாசநாதர் கோவில் ஒரு சிறப்புமிக்க கோவில். கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரத்தில் பல்லவர்களால் கட்டப்பட்டது. தென்னிந்தியாவில் எழுநூறாம் ஆண்டில் ராஜசிம்ம பல்லேஸ்வரரால் தொடங்கப்பட்டு பின்னர் மகன் மூன்றாம் மகேந்திரவர்ம பல்லவரால் கட்டி முடிக்கப்பட்ட தென்னிந்தியாவின் முதல் கட்டிடக்கலை இதுவே. இந்த கைலாசநாதர் கோவில் பாறைகளால் செதுக்கி கட்டப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றி ஐம்பத்தெட்டு சிறிய சன்னதிகள் பிரதான சன்னதியை சூழ்ந்திருக்கும் சுற்றுச்சுவரில் கட்டப்பட்டுள்ளன. Sivan மற்றும் parvathi தேவியின் சிலைகள் பல நடன வகையில் கட்டப்பட்டுள்ளன. கோவில்களின் தூண்களில் சிங்கங்களின் பின் கால்களில் நிற்கும் சிலைகளும் உள்ளன. கோவில்களில் உள்புறம் மற்றும் வெளிப்புறங்களில் எண்ணற்ற கடவுள்களின் உருவம் செதுக்கப்பட்டுள்ளன. கருவறையில் மூலவர் பதினாறு பட்டையர்கள் லிங்க திருமேனியாக உள்ளனர். மூலவர் சன்னதி கிழக்கு பார்த்த நிலையில் உள்ளது. பிரதான சன்னதியை சுற்றியுள்ள துணை கோவில்களில் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட பல்லவர்களின் ஓவியம் உள்ளன. பதினாலாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் இக்கோவில் மீண்டும் சிறப்பு பெற்றது.